வணக்கம் நண்பர்களே, கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலிருந்து இன்றைய நாளின் 2 பிளே ஆஃப் போட்டிகள் முடிவடைந்த பிறகு உங்களை நேரலையாக சந்திக்கிறேன். இப்போது நீங்கள் இந்த மைதானத்தை பார்க்கலாம். கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம் ஒவ்வொரு நாளும் போட்டிகள் முடிவடைந்த பிறகு என்னென்ன இங்கே செயற்பாடுகள் நடக்கின்றன என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைதானத்திலிருந்து ரசிகர்கள் போய்விட்டார்கள், இருக்கைகள் காலியாகிவிட்டன. வீரர்கள் உடைமாற்றும் அறைகளில் இன்னும் ஒரு சிலர் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் வீரர்களுக்கான பேருந்துகள் புறப்பட்டு போயினவா என்பது குறித்து சரியான தகவல் இல்லை. ஆனால் வெளியே போலீஸ் காவல் அந்த லைட்ஸ் தெரிவதன் காரணமாக இன்னும் வீரர்கள் முழுமையாக புறப்பட்டு செல்லவில்லை என்று நினைக்கிறேன். என்று Kamindu Mendis வந்திருந்தார் ஊடகவியலாளர் சந்திப்புக்கு. அவர்களெல்லாம் போன பிறகு இந்த மைதான பராமரிப்பாளர்கள் அடுத்த இனி நாளைய போட்டிகள் எதுவும் இல்லை. சனிக்கிழமை போட்டிக்கான ஆடுகளத்தை தயார் செய்வதை நீங்கள் பார்க்கலாம். தண்ணீர் ஊற்றி இனி அந்த ஆடுகளம் ஒன்று தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆடுகளத்தில் தான் சனிக்கிழமை போட்டி. அது ஒரு போட்டி, குவாலிஃபயர் 2. அதிலே Jaffna Kings இன்றைய நாளில் முதல் போட்டியில் தோல்வியடைந்த Jaffna கிங்ஸும் இரண்டாவது போட்டியில் வெற்றியடைந்த கேண்டி ஃபால்கன்ஸ் அணியும் ஒன்றை ஒன்று சந்திக்க போகின்றன. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இறுதிப் போட்டி இடம்பெற போகிறது, மாபெரும் இறுதிப் போட்டி. இந்த போட்டிகளை பார்ப்பதற்கு ரசிகர்களும் வரப்போகின்றார்கள். அதுபோல எல்லோரும் ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்றார்கள். எனவே இன்றைய நாளின் 2 இந்த Lanka Premier League இன் பிளே ஆஃப் போட்டிகள் பற்றிய விடயங்களோடு முக்கியமாக ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு விடயம் எனக்கு தெரியும். இந்திய அணிகள் 2 அறிவிக்கப்படுகின்றன. இன்றைய நாள் 2020 சர்வதேச அணியும் அதுபோல ஒரு நாள் சர்வதேச அணியும் அறிவிக்கப்படுகின்றன. அந்த அணிகளை பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். எனவே அவை பற்றியும் பார்க்கலாம். அதுபோல இங்கிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான ட்ரெண்ட் பிரிட்ஜ் டெஸ்ட் போட்டி இன்று முதல் நாள் ஆட்டம். இங்கிலாந்து பேஸ்பால் ஆட்டம் ஆடி 400 ஓட்டங்களை கடந்திருக்கிறது. ஆனால் மறுபக்கம் இங்கிலாந்து இளையோருக்கும் இலங்கை இளையோருக்கும் இடையிலான அந்த இளையோர் டெஸ்ட் போட்டியானது இன்னிங்ஸ் தோல்வியாக இலங்கை அணிக்கு மாறிவிடப் போகிறது போல தெரிகிறது. அவை பற்றியும் பார்ப்போம். எனவே சுருக்கமாக ஆனால் விவரமாக இந்த முழுமையான விடயங்களை கொண்டு வந்து விட போகிறேன். நாங்கள் கலையகத்துக்கு போய் இந்த காணொலியை எடுத்திருந்தால் உங்களுடைய கருத்துக்கள் நிறையவற்றை பார்த்து இன்னும் அழகாக செய்திருக்கலாம். ஆனால் மைதானத்திலிருந்து எடுத்துவிட்டு போவது இங்கே பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்தியாவின் இந்த குழாம் அறிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் 2020 சர்வதேச குழாம் யாரும் எதிர்பாராத வகையில் நாங்கள் நேற்று நான் உங்களுக்கு சொன்னது போல சூரியகுமார் யாதவ் தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். உப தலைவராக சுப்மன் கில். சுப்மன் கில்லை பொறுத்தவரையில் இந்தியா அடுத்த கட்டத்துக்கான தங்களுடைய ஒரு தலைவராக அவரை இப்பொழுது அடையாளப்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. காரணம், ஒரு நாள் அணிக்கும் அவர்தான் உபதலைவர். ஒரு நாள் அணியில் Gautam Gambhir விடாப்பிடியாக தான் பயிற்சிப்பாளராக வந்திருந்து விடாப்பிடியாக இருந்தார். தலைவராக Rohit Sharma வை அணியிலே கொண்டு வருவதைப் போல அவர் ஆட வேண்டும், இந்த ஒரு நாள் குழாமுக்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர் ஓய்வு எடுக்கப் போவதாக முன்பு அறிவித்திருந்த Rohit Sharma, விராட் கோலி மற்றும் பும்ரா இந்த 3 பேரையும் கேட்டிருந்தார். ஆனால் பும்ராவை தேர்வாளர்கள் பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்து அவரை கொண்டு வர விரும்பவில்லை. அவர் டெஸ்ட் போட்டிகளுக்கு தேவை என்ற காரணத்தால். ஆனால் Rohit Sharma வும் கோலியும் இந்த ஒரு நாள் தொடருக்கு வருவதற்கு இணங்கியிருக்கிறார்கள். ஒரு ஷார்ட் தொடர் தானே, ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட 10 நாட்களில் 2 போட்டிகளும் முடிவடைந்தது. ஆனால் நான் இன்றைய நாள் இந்த நேரலையில் அந்த விவரங்களை பார்ப்பதற்கிடையில் இந்த 2 பிளே ஆஃப் போட்டிகளை பற்றிய விடயங்களை பார்த்துவிட்டு இனிய விடயங்களுக்கு வருகிறேன். எனவே விவரமாக பேசுவோம். இந்திய ரசிகர்களும் இலங்கை ரசிகர்களும் பெரிய உற்சாகத்தோடு இருக்கிறார்கள். அதுபோல ஒரு பக்கம் போட்டிக்கு போட்டி கலாய்த்தல், பழைய ஞாபகப்படுத்தல்கள், ஆசிய கிண்ண போட்டி, உலக கிண்ண போட்டி, முன்னைய தொடர்கள் என்று பல விடயங்கள் இப்பொழுதுதான் ஞாபகத்தில் இருக்கும். அகில தனஞ்சிய ஓடி ஒன் டேல விளையாட வாய்ப்புள்ளதான்னு முகமது உசான் கேட்டுக்கிறார். நான் நம்பவில்லை, அவருக்கான வாய்ப்பு இப்போது இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. Lanka Premier League போட்டிகளில் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக மிகச் சிறப்பான முறையில் அவர் ஆடியிருந்தால் அவர் தன்னை உள்ளே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பாக அவர் ஆடவில்லை என்று நான் நம்புகிறேன். நான் முதலில் இந்த டெஸ்ட் போட்டியை பார்த்துவிட்டு இணைய விடயங்களுக்கு போவது பொருத்தமாக இருக்கும் இல்லையா? இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான நாட்டிங்ஹாம் டெஸ்ட் போட்டி என்று ஆரம்பித்தது. முதல் நாளிலே 90 ஓவரில் வீசப்பட வேண்டும் என்று கொஞ்சம் தாமதமாக இங்கிலாந்தை பொறுத்தவரையில் சமர் கோடைகாலம் என்று வந்தால் இரவு 7 மணி வரை அங்கே வெளிச்சம் இருக்கும் என்று இங்கிலாந்தில் உள்ள நண்பர்கள் சொல்வார்கள். எனவே அந்த போட்டி மிக தாமதமாக நடைபெற்று முடிந்து இங்கிலாந்து 416 ஓட்டங்களை எடுத்தது. நாணய சுழற்சியில் வென்றது பாவம் பரிதாபப்பட்ட மேற்கிந்திய தீவுகள். என்ன கொடுமையோ அவர்கள் இன்று இங்கிலாந்துக்கு துடுப்படுத்தாட வாய்ப்பை கொடுத்தார்கள். மிகச் சிறப்பான அதிரடி ஆட்டம் ஆடி இங்கிலாந்து 416 ஓட்டங்களை எடுத்தது. ஒலி போப் சதம் அடித்திருந்தார். நான் இன்று மாலை ARV Loshan Sports Facebook வழியாக நேரலையாக வந்திருந்தேன். அப்போது சொன்னேன், எதிர்காலத்துக்கான இளையவர்கள் 2 பேர் துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி ஹரி புரூக்கும் ஒலி போப்பும். இதில் ஒலி போப் 167 பந்துகளில் 121 ஓட்டங்களை எடுத்தார். பென் டக்கெட் 59 பந்துகளில் 71 ஓட்டங்களை எடுத்தார். 14 4 ஓட்டங்கள். ஒரு மிகச்சிறப்பான ஆட்டம் ஒன்றை ஆடிவிட்டு போயிருந்தார்கள். இதில் இங்கிலாந்து ஒரு புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு வேகமான டெஸ்ட் அரைச்சதம் இன்றைய நாளில் சாதனையாக முறியடிக்கப்படுகிறது. வெறும் 4.2 ஓவர்களில் 50 ஓட்டங்களை இங்கிலாந்து கடந்திருக்கிறது. அதை பார்ப்பதற்கிடையில் இந்த ஸ்கோர்களை பார்த்தோம் சொன்னால் ஹரி புரூக் 36 ஓட்டங்களை எடுத்தார். பென் ஸ்டோக்ஸ் 104 பந்துகளில் 69 ஓட்டங்களை எடுத்தார். ஜேமி ஸ்மித் 36, கிறிஸ் வோக்ஸ் 37 என்று ஓட்டங்களை எடுத்தார்கள். இதனால் 416 ஓட்டங்களை இங்கிலாந்து எடுத்தது. பந்து வீச்சில் அல்சாரி ஜோசப் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். கெவின் ஹோஜ், கெவின் சிங்க்லா மற்றும் ஜேடன் சீல்ஸ் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை எடுத்தார்கள். மேற்கிந்திய தீவுகள் அணி நிச்சயமாக இந்த போட்டியில் முதல் நாளிலேயே இப்பொழுது தடமாற ஆரம்பித்திருக்கிறது என்பது கவனிக்கக்கூடியது. ஒயிட் வாஷ் ஆக போகும் இலங்கை அணிக்கு ஏன் இவ்வளோ பில்டப் பண்ணி ஜசீம் முகமது கேட்கின்றார். ஒயிட் வாஷ் ஆக முதலே நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க இவ்வளவு பில்டப் கொடுக்க வேண்டும் என்று நான் பதிலுக்கு கேட்கலாம். 6 போட்டிகள் நடக்க போகின்றன. போட்டிகளில் மோதிய பிறகு பார்க்கலாம் ஒயிட் வாஷா இல்லாவிட்டால் இலங்கை அணி போராடுமா. இப்போது நிலையில் இலங்கை அணியின் தோல்வி உறுதி என்று சொல்லி இலங்கை ரசிகர்களே நிறைய பேர் உணரக்கூடிய அளவுக்கு நிலைமை இருந்தாலும் கூட இது பில்டப் எல்லாம் கிடையாது. மாறாக இலங்கை அணியின் மீது ரசிகர்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது. அது ஜிம்பாப்வே அணியாக இருந்தாலும் ஏன் நேபாள் அணியாக இருந்தாலும் கூட எங்கள் அணி தெரிவு செய்யப்படுகிறது என்று வரும்போது அவர்கள் உள்ளே யார் யார் ஆடப் போகின்றார்கள், ஒரு பலம் வாய்ந்த, அதாவது 2020 உலக சாம்பியன், நீங்கள் சொன்னது போல உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு நாள் அணி, உலகத்தின் மிகச்சிறந்த துடுப்பாட்ட அணி. அந்த அணியை அந்த முத்துல ரஜினிகாந்த் கேட்டது போல நீங்க 10 அடி அடிச்சா நாங்கள் ஒரு அடி கூட அடிக்க மாட்டேன் நானே அந்த கேட்டது போல எங்களுக்கு ஒரு சின்ன ஆர்வம், அந்த அணிக்கு நாங்கள் ஒரு சின்ன பதிலடி கொடுக்க மாட்டோமா என்று. உதாரணமாக இந்தியா 6-0 என்று வெல்ல வேண்டும் என்று இந்திய ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதில் ஒரு போட்டியில் இந்தியா தோல்வியடைந்தால் அங்கே இதுதான் முக்கியமான விஷயம். இப்ப ஜிம்பாப்வே ஒரு போட்டியை வென்றது இல்லையா, அந்த வெற்றி எவ்வளவு தூரம் இந்திய ரசிகர்களை நோகடித்தது. ஆனால் அதுக்கு பிறகு 4 வெற்றிகளையும் இந்தியா வெற்றியை பெற்றுக்கொண்டு உண்மையில் அந்த அவமானத்தை எல்லாம் கழுவி துடைத்து சுப்மன் கில் தலைமையிலான அணி தொடரை வென்றது. அதை பொறுத்த இலங்கை அணி மீது ஒரு எதிர்பார்ப்பு. புதிய தலைவர், இளைய வீரர்கள், பழைய வீரர்களை கழட்டி விட்டாயிற்று ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்து இலங்கை அணி எவ்வாறு சிறப்பான முறையில் ஆடப்போகிறது என்பதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். ஒரு வெற்றி அது போதும், அவ்வளவுதான் ரசிகர்கள் இப்பொழுது எதிர்பார்த்திருக்கிற விடயம். பார்த்திருப்போம் நாங்கள். ஆனபடியா இதுல ஓவரான பில்டப் இல்லாவிட்டால் ஓவரான எதிர்பார்ப்பு, சிராஜ் வருகிறார், Rohit Sharma இன்னொரு 264, இப்படியாக இந்திய ரசிகர்கள் இப்போது சொல்வது இந்திய ரசிகர்களுக்கு நிச்சயமாக சந்தோஷம் தரக்கூடியது. இலங்கை ரசிகர்கள் இதையெல்லாம் இப்போது பொறுத்துத்தான் ஆக வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னால் அண்மைக்கால பெறுபவர்கள் அப்படி.
பாருங்கள், இப்போ இங்கிலாந்து இந்த பேஸ்பால் ஆட்டம் ஆட இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் இங்கிலாந்துக்கு போடுகின்ற காமெண்ட்ஸில் மிக முக்கியமானதை நான் அவதானித்தேன். இந்த பேஸ்பால் ஆட்டத்தை எல்லாம் இந்தியாவோட ஆடும்போது இங்கே மூட்டை கட்டி வைத்திருந்தீர்களா, இல்லாவிட்டால் சப்கண்டினென்ட் சொல்லப்பட்ட இந்திய உபகண்டத்துக்கு வரும்போது, இந்தியா, பாகிஸ்தான், இலங்கைக்கு வரும்போது இதையெல்லாம் விடுமுறை கொடுத்து விட்டு வந்தீர்களான்னு சொல்லி கேட்டிருந்தார். ஜெய்சங்கர் இருக்கும் மட்டும் பாரத அணி வெற்றி தான். ஜெய்சங்கரா நீங்க ஜெய்ஷாவை சொல்கின்றீர்களா தெரியல, ஜெய்ஷான்னு நம்புகிறேன். ஜெய்சங்கரை கூட நீங்க சொல்லலாம், வெளியுறவு அமைச்சர் அவர். மேத்யூஸ் அணிக்கு T20 அணிக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கு இல்லை சகோதரா? மனோராஜ் ராஜ்மோகன் மேத்யூஸ் இப்போது இருக்கின்ற ஃபார்மை பார்த்தால் கூட அவர் சிறப்பான முறையில் ஆடினாலும் இலங்கை தேர்வாளர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி சிந்திக்கின்றார்கள். இந்திய தேர்வாளர்களும் இதிலிருந்து நாங்கள் ஒரு பாடம் படிக்க வேண்டும். அவர்கள் Gautam Gambhir என்னதான் ஹார்திக் பாண்டியா தயாராக இருந்தாலும், அனுபவம் வாய்ந்த வீரர்கள் ஹார்திக் பாண்டியா, KL ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர் போன்ற வீரர்கள் இருந்தாலும் கூட சுப்மன் கில்லுக்கு தூக்கி உபதலைவரை கொடுத்திருக்கிறார்கள். எனவே நீண்ட கால அடிப்படையில் அவர்கள் யோசிக்கின்றார்கள். 2027 உலக கிண்ணம் வரை அவர்கள் யோசித்திருக்கிறார்கள். அதுபோல தான் நம்ம இலங்கை அணியும் யோசிக்க வேண்டும் என்று ஷானக சிறப்பாக ஆடியிருந்தார் பாருங்கள். ஆனால் இளம் துடுப்பாட்ட வீரர் ஒருவராக Kamindu Mendis மீது நாங்கள் நம்பிக்கை வைத்தது எவ்வளவு தூரம் அவர் சிறப்பான முறையில் ஆடியிருக்கின்றார். எனவே அப்படியான விடயங்களை நாங்கள் அவதானித்து அதிலிருந்து நல்ல விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகிறேன். சரி, இன்றைய நாளில் இரண்டு பிளே ஆஃப் போட்டிகளை பார்த்துவிட்டு போகலாம். முதல் போட்டியாக இடம்பெற்றது Jaffna Kings Galle Marvels என்ற நாளில் ஆடிய போட்டி. இந்த போட்டியில் 7 விக்கெட்டுகளால் மிக இலகுவாக Galle Marvels என்ற நாளில் வெற்றியீட்டி எவ்வாறு இறுதிப் போட்டிக்கு தன்னை பதிவு செய்து கொண்டது என்பது குறித்து முன்னைய நேரலையில் சொல்லியிருந்தேன். ஸ்கோர் விவரங்களை சுருக்கமாக சொன்னால் Jaffna கிங்ஸின் துடுப்பாட்டம் தடுமாறியது. இதில் பத்தும் நிசங்க 4 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக அமைந்தது. குசல் மெண்டிஸ் 39 பந்துகளில் 46 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் ரைலி ரோசுவும் அவிஷ்க பெர்னாண்டோவும் சேர்ந்து ஓட்டங்களை வேகமாக உயர்த்தி ஒரு நம்பிக்கை ஒன்றை கொடுத்தார்கள் ஜப்னா கிங்ஸுக்கு. 22 பந்துகளில் 40 ஓட்டங்களை எடுத்தார் ரைலி ரோசு, 3 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்கள். அவிஷ்க பெர்னாண்டோ 33 பந்துகளில் 52 ஓட்டங்களை எடுத்தார், 3 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்கள், கிட்டத்தட்ட 2 பேரும் ஒரே போல. எனவே 177 ஓட்டங்களை எடுத்தது ஜப்னா. பந்து வீச்சிலே டுவைன் பிரிட்டோரியஸ் இந்த ஆடுகளத்தில் பவுன்ஸை சிறப்பாக பயன்படுத்தி 4 ஓவர்கள் பந்து வீசி 23 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், சிறப்பான ஒரு பந்து வீச்சு. இது தவிர இசுரு உதானாவுக்கு 2 விக்கெட்டுகள் இங்கே கிடைத்திருந்தன. Galle Marvels பதிலெடுத்து ஆடிய வேளையில் 178 அவர்களுக்கு இலக்கு. இடைநடுவே நிரோஷன் டிக்வெல் 9 ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தாலும், தலைவர் ஆட்டமிழந்தாலும் கூட அலெக்ஸ் சேல்ஸ் மிகச் சிறப்பான முறையில் நிதானப்படுத்தினார் அணியை. 21 பந்துகளில் 36 ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார் அவர். 2 6 ஓட்டங்கள், 5 4 ஓட்டங்கள். டிம் சைஃபர்ட்டின் ஜனித் லியனகேயும் போட்டியின் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். சைஃபர்ட் 41 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 62 இறுதி வரை நின்று இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதுபோல மிகச் சிறப்பான முறையில் ஆடிய ஜனித் லியனகே 36 பந்துகளில் 56 ஓட்டங்களை எடுத்தார். 3 6 ஓட்டங்கள், 5 4 ஓட்டங்கள். வெற்றி 11 பந்துகள் மீதம் இருக்க பெறப்பட்டது. பிரிட்டோரியஸ் தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். ஆனால் இதிலே முதல் 2 இடங்களுக்குள் முடித்ததன் காரணமாக ஜப்னா கிங்ஸுக்கு இருந்த ஒரு பெரிய அனுகூலமாக இருந்தது. இந்த போட்டியில் தோற்றாலும் இன்னொரு போட்டி அவர்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக அடுத்த குவாலிஃபயர் 2 ஆடி அவர்கள் இறுதிப் போட்டிக்கு வரக்கூடிய வாய்ப்பு, அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த போட்டி இன்று இரவு இடம்பெற்ற போட்டியில் வெற்றி கிட்டிய கேண்டி ஃபால்கன்ஸோடு மோத போன்றார்கள். கேண்டி ஃபால்கன்ஸும் கொலம்பஸ் ஸ்ட்ரைக்கர்ஸ் மோதிய போட்டி இரவு இடம்பெற்றது. இன்று உண்மையில் நான் ஆச்சரியப்பட்டிருந்தேன். வியாழக்கிழமை ரசிகர்கள் ஓரளவுக்கு அதிகரித்திருந்தார்கள். கடந்த போட்டிகளில் இருந்தது போல கொஞ்சம் சோர்வான தன்மை முறையில்லை. அதுபோல நான் பார்த்தேன், இறுதிப் போட்டிக்கு நிறைய பேர் டிக்கெட்டுகளை இப்பொழுது வாங்கியிருக்கின்றார்கள் என்று பார்க்கிறேன்.
சனிக்கிழமை இடம்பெறுகின்ற போட்டியும் அதிகமான ரசிகர்கள் வருவார்கள். இன்று வாகன நிறுத்தமிடங்கள் நிறைந்து போயிருந்தன பல இடங்களில் பார்த்தேன். நல்லது. Sam Praveen Wanindu back to form என்று சொல்கிறார். வனிது இப்படியான முக்கியமான கட்டங்களில் தான் ஃபார்முக்கு வர வேண்டும். இல்லாவிட்டால் அவர் வனிதுவாக இருந்து பயன் கிடையாது. இன்னமும் அவர் இவ்வாறு 2020 தரப்படுத்தலில் சகோதர வீரர்களின் பட்டியலில் முதலாம் இடத்தில் இருக்கின்றார். ஹார்திக் பாண்டியா கூட கீழே விழுந்து விட்டார். அதுபோல பந்து வீச்சாளர் பட்டியலில் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார் என்றால் அவருக்கு ஒரு சர்வதேச தரம் இருக்கிறது. அதை அவர் உணர வேண்டும். முதலில் இன்று சிறப்பான முறையில் அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார் என்றும் என்று சொல்லலாம். இன்று இடம்பெற்ற போட்டியில் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் முதலில் கடத்தரப்பில் ஈடுபட தீர்மானித்துக் கொண்டார்கள். இதனால் மன்னிக்கவும், கண்டி ஃபால்கன்ஸ் கடத்தரப்பில் ஈடுபட தீர்மானித்துக் கொண்டார்கள். கண்டி தான் நாணய சுழற்சியில் வென்றது, வனிது வென்றிருந்தார். கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் கடந்த 2 போட்டிகளில் செய்த அதே வழிமுறையை இன்று கண்டி பயன்படுத்திக் கொண்டது. கண்டி அணியின் தலைவர் வனிது ஹசரங்கா அன்றைய நாளில் சொல்லியிருந்தார்னு சொன்னேன், இந்த பிளே ஆஃப் நாங்கள் தகுதி பெற்றால் 3 போட்டிகளையும் வந்து கிண்ணத்தை வெல்ல வேண்டும் என்று. இப்போது பார்த்தால் அவர்கள் ஆரம்ப தோல்விகளுக்கு பிறகு 3 போட்டிகளை தொடர்ச்சியாக வென்று குவாலிஃபயர் 2க்கு இப்பொழுது அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எனவே சிறப்பான முறையில் அவர்கள் தங்களை இப்பொழுது வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இதிலே Kamindu மெண்டிஸுக்கு மனோஜ் ராஜ்மோகன் மிகச்சிறப்பு சகோதரர், நீங்கள் சொன்ன உதாரணம் மிகச்சிறப்பு. உப்புல் தரங்க ஆடும் போது எப்படி துடுப்பாட்டு வரிசையில் நிரந்தர இடம் இல்லாமல் வீணடிக்கப்பட்டாரோ அதுபோல் Kamindu மெண்டிஸுக்கு ஆகக்கூடாது. இன்று ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவரை பற்றி பல பேரும் கேட்ட வேளையில் அவர் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இவ்வாறு தங்களது அணிக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்று சொன்னதோடு நான் அவருடைய பந்து வீச்சு பாணியை பற்றி கேட்டிருந்தேன். அவர் அதில் எனக்கு ஒரு சின்ன திருத்தத்தை சொல்லியிருந்தார். தான் பந்து வீசிய போது ஓ ட்ரோன்ஸ், இப்போ நீங்க ஒரு விஷயத்தை இங்கே பார்க்கலாம். வானத்திலே ட்ரோன் இப்போ வருகின்ற பிளே ஆஃப் இறுதிப் போட்டி இடம்பெறுகின்ற நாளில், இறுதிப் போட்டி ஞாயிற்றுக்கிழமை 500 ட்ரோன்கள் மூலமாக ஒரு அழகான இங்கே காட்சிப்படுத்தல் ஒன்று, ஒரு ட்ரோன் சாகச நிகழ்த்தப்பட போகிறது. அதற்கான பயிற்சிகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக பார்க்கிறேன். மாளிகாவத்தை பகுதி, கொழும்பார் பிரேமதாச மைதானத்தின் பகுதியில் உள்ளவர்களுக்கு இந்த ட்ரோன்கள் காட்சி அளிக்கும். பச்சன்றத்தில் இது 500 ட்ரோன்களாக இல்லை, ஒரு கொஞ்சம் ட்ரோன் தான். ஏனைய ட்ரோன்கள் இனித்தான் இந்த பயிற்சிகளுக்கு வரப்போன்றன. இதே இதுக்கான ஒத்திகை இப்பொழுது இடம்பெற்று வருவதை பார்க்கிறேன். எனவே Kamindu Mendis சொன்னார், தான் 2 கைகளாலும் பந்து வீசுகிறேன், தேவை ஏற்படுகின்ற நேரத்தில் தான் தன்னை தன்னுடைய அணி பயன்படுத்திக் கொள்ளும் பந்து வீச என்று சொல்கின்றார். அது தன்னுடைய அணியில் பல நிரந்தரமான பந்து வீச்சாளர்கள் இருப்பதால் யாராவது மோசமாக பந்து வீசும் போது மட்டும் தன்னை அழைப்பார்கள். எனவே தான் அந்த வேளையில் தான் சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இதிலே அவர் சொல்கின்ற முக்கியமான விடயம், தன்னை பொறுத்தவரையில் தான் ஒரு துடுப்பாடும் சகோதர வீரர், ஆனால் தன்னுடைய 2 கைகளாலும் பந்து வீசுகின்ற பலத்தை தான் பயன்படுத்திக் கொள்வேன் என்று குறிப்பிட்டார். 2 போட்டியின் சிறப்பாட்டுக்கார் அவர் தான், ஆனால் பந்து வீச்சுக்காக அல்ல, அவருடைய மிகச்சிறப்பான துடுப்பாட்டத்துக்கு. Kamindu Mendis உண்மையில் ஒரு டெஸ்ட் துடுப்பாட்ட வீரர் என்று பல பேர் கருதி இருந்த வேளையில் நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தேன், இல்லை அவர் ஒரு நாள் போட்டிகளுக்கு பொருத்தமானவர் என்று. ஒரு நாள் போட்டிகளுக்கு கொண்டு வரப்பட்ட அவருக்கு 2020 போட்டிகளில் வாய்ப்பு கொடுத்த பிறகு 2020 சர்வதேச போட்டிகளில் மிகச்சிறப்பாக தன்னை வெளிப்படுத்தி எதிர்காலத்துக்கான 3 ஃபார்மேட் பிளேயர் என்பதை காட்டியிருக்கிறார். என்று அடித்த 2-3 ஷாட்ஸ் மிகச்சிறந்த டைமிங். அதுவும் மதீஷ பத்திரனவின் பந்து வீச்சில் ஒரு ஸ்ட்ரெயிட் டிரைவ் ஒன்று, பந்து அந்த மதீஷவின் வேகத்தோடு சேர்த்து பறந்தது. அதுபோல ஒரு கவர் டிரைவ் சுழல் பந்து வீச்சாளருக்கு அடித்திருந்தார். ஷடாப் கானுக்கு அடித்த ஒரு கவர் டிரைவ் மிகச்சிறப்பான முறையில் இருந்தது. நேர்த்தியான துடுப்பாட்ட வீரர், சரியான இணைப்பாட்டங்களை புரிந்து கொஞ்சம் மூளையோடு சேர்த்து ஆடக்கூடிய ஒரு வீரர். எனவே அவருக்கு பாராட்டுகள் கட்டாயமாக இருக்க வேண்டும். கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் என்று ஆரம்பத்திலே தடுமாறி இருந்தாலும் பிறகு அவர்கள் ஆடிய சதீர சமரவிக்ரம, துனித் வெல்லாலகே ஆகியோரின் ஆட்டங்கள் அவர்களை 150 ஓட்டங்களை தாண்டி செய்து இலக்காக 160 ஓட்டங்களை வழங்கியிருந்தது கண்டிக்கு.
குர்பாஸ் 29 பந்துகளில் 30 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் அவர் இன்று துடுப்பாட்டத்தை ஆடியதை விட கிளென் பிலிப்ஸை ஆட்டம் இழக்க செய்ததுதான் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படும். உண்மையில் அந்த தவறு யாரிடம் என்று கேட்டால் நிச்சயமாக குர்பாஸ் உடையது. நிச்சயமாக ஒரு ஓட்டம் ஓடக்கூடிய ஒரு பந்து. குர்பாஸும் சேர்ந்து ஓட புறப்பட்டு விட்டார். கால் கிளென் பிலிப்ஸுடையதா குர்பாஸ் உடையதா என்பதை தாண்டி குர்பாஸ் அதற்கு இணக்கம் தெரிவித்து ஓடி பாதி பிச் வரை வந்துவிட்டு அந்த இடத்துல கிளென் பிலிப்ஸை நிறுத்திவிட்டு அவர் திரும்பியது உண்மையில் மிகப்பெரிய தவறு. கிளென் பிலிப்ஸ் வழமையாக தன்னுடைய உணர்ச்சிகளை அவ்வளவு தூரம் வெளிப்படுத்தாத ஒருவர். முக்கியமாக கோபத்தை, அதிருப்தி எதிரணி மீதோ தன் சக வீரர்கள் மீதோ காட்டாத ஒருவர். இன்று அவர் கோபப்பட்டது 4 விதமாக கோபப்பட்டார். முதலில் தன்னைத்தானே வெறுத்துக் கொண்டார். அதுக்கு பிறகு தன்னுடைய துடுப்பை திரும்பி கோபப்பட்டு குர்பாஸை பார்த்து திட்டுவது போல ஒரு பாவனை. பிறகு அவர் யாரிடம் அந்த கோபத்தை காட்டுவது என்று தெரியாமல் துடுப்பை மேலே வீசி எறிந்தார். நாம் வீசி அந்த வேகத்தை பார்த்தால் அந்த படங்களில் அறிவது போல மேலே உச்சத்துக்கு போயிட்டு மறுபடி துடுப்பு அவருடைய கைகளிலே வந்து சேர்ந்தது. அதுக்கு பிறகு மறுபடி துடுப்பை வீசி எறிந்தார் எல்லை கோட்டுக்கு வெளியே. மீண்டும் துடுப்பை எடுத்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ளே போய் கண்ணாடிகளை படாதவாறு வீசி அதை மறுபடி எடுத்து மீண்டும் ஒரு தடவை வீசி எறிந்தார். இதற்கு ஏதாவது ஆக்ஷன் நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா எனக்கு தெரியாது. அவர் தானே தோல்வியுற்று வெளியேறிவிட்டது என்ற காரணத்தால் நடவடிக்கை எடுக்காமல் எச்சரித்து விட்டால் கூட பரவாயில்லை. ஆனால் எனக்கு ஞாபகம் வந்தது, இதே ஆர் பிரேமதாச மைதானத்தில் எங்களுடைய அந்த நிதாஹாஸ் கிண்ணம் சுதந்திர கிண்ண தொடர் இடம்பெற்ற வேளையில் பங்களாதேஷின் அப்போதைய அணித்தலைவரான ஷகிப் அல் ஹசன் இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியது. பிறகு தண்டிக்கப்பட்டிருந்தார். பங்களாதேஷ் அதுக்கு பிறகு நஷ்டஈடும் வழங்கியிருந்தது. அது வேறு கதை, அதை ஞாபகப்படுத்திக் கொண்டார். எனவே அந்த ஆட்டம் இழப்புக்கு பிறகு ஆனால் இன்று குர்பாஸின் தடுமாற்றம் தெரிந்தது. 29 பந்துகளில் 30 ஓட்டங்களை எடுத்து இறுதியாக வனிது ஹசரங்கவின் பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தார். சதீர சமரவிக்ரம 45 பந்துகளில் 62 ஓட்டங்களை எடுத்தார். 7-4 ஓட்டங்கள், மிகச் சிறப்பான இன்னிங்ஸ் ஒன்று. அவரும் துனித் வெல்லாலகேயும் துடுப்படுத்த ஆடினார்கள். வெல்லாலகே பெரிய அளவில் இன்னும் தன்னை துடுப்பாட்டத்தில் வெளிப்படுத்தவில்லை. இந்த 21 பந்துகளில் 28 ஓட்டங்களை எடுத்தார். இறுதியாக 159 ஓட்டங்களை எடுத்தது. பந்து வீச்சிலே முகமது ஹஸ்னைன் 24 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். வனிது ஹசரங்க 4 ஓவரில் பந்து வீசி 21 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். இதிலே சன்ரி சிராஜ் வர்றாரு, கதற விட போறாரு என்று சொல்லி சொல்லுகின்றார். சூப்பர் பாட்டு சகோதரன் நல்லா இருக்கு. இந்தியன் படத்துல கூட தாத்தா வர்றாரு கதற விட போறாரு என்று வந்தது. கடைசியா பார்த்தா படம் தான் இப்போது கதற விட்டு கொண்டிருக்க எங்களை எல்லோரையும் படத்தையும் கதற விடுகிறார்கள். ஆனால் கோடிக்கணக்காக லாபம் என்று சொல்கின்றார்கள். சிராஜ் அண்மை காலத்துமாக இந்திய அணியில் நிரந்தரமான இடம் பிடிக்கவில்லை. 2020 உலகக்கிண்ணம் என்ற வேளையில் கூட அவருக்கு நிரந்தரமான இடம் இருக்கவில்லை. இம்முறை மாறிக்கிட்டு நடக்கலாம் சகோதர. கர்மா என்பது பூமராங் என்று சொல்வார்கள். அதுபோல இம்முறை போட்டிகள் இந்த ஆர் பிரேமதாச மைதானத்திலும் இல்லை. 3 2020 போட்டிகளும் இடம்பெற போகின்றன பள்ளைக்கலையில். அங்கேதான் ஆரம்பம், அதுக்கு பிறகுதான் இங்கே வருவார்கள். எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனபடியா கிரிக்கெட் என்பது கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு முறை அங்கே இருந்தால் இன்னொரு முறை இங்கே. இப்ப நான் ஆரம்பத்தில் ரஜினி முத்து படத்துல சொன்னது போல இந்த கில்லி படத்துல விஜய் ஒரு டயலாகும் சொல்லுவார், அதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளும். மேல இருக்கவன் கீழே போறதும் கீழே இருக்கவன் மேலே வர்றதும் சகஜமானது என்று சொல்லி. எனவே இந்த காணொலியின் இந்த 11:59 நள்ளிரவு 12 மணியாக நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த விடயத்தையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே 160 இலக்கு கேண்டி ஃபால்கன்ஸுக்கு. கேண்டி ஃபால்கன்ஸ் ஆரம்பத்திலே மிக தடுமாறி இருந்தார்கள். சந்திமால் 6, ஆண்ட்ரே ஃபிளெச்சர் கொஞ்சம் வேகமாக அடித்து முற்பட்ட வேளையில் விஜய் சுந்தர்வின் பந்து வீச்சில் ஷடாப் கான் மிகச்சிறப்பான பிடியெடுப்பு ஒன்று அவரை ஆட்டம் இழக்க செய்தார். 12 பந்துகளில் 20 ஓட்டங்களை எடுத்த வேளையில் முகமது ஹரிசும் வேகமாக ஆட புறப்பட்ட வேளையில் விஜய் சுந்தர், இசித்த விஜய் சுந்தர் எடுத்த சிறப்பான பிடியெடுப்பு ஒன்று அவரை ஆட்டம் இழக்க செய்தது. 10 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார்.
மேத்யூஸ் 10, வனிது ஹசரங்க 1, சதுரங்க டி சில்வா. எனக்கு ஆச்சரியம், சதுரங்க டி சில்வா தொடர்ந்து வனிதுவினால் அணியிலே கொண்டு வரப்படுகின்றார். இந்த நெப்போட்டிசம் என்று சொல்லப்படுகின்ற விடயத்தை இங்கேயும் கொண்டு வரலாமா தெரியவில்லை. இன்று அவர் பந்து வீசியும் இருந்தார். 4 ஓவர்களில் 32 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அது பரவாயில்லை என்று வைத்துக் கொள்வோம். தசுன் சாணகவுக்கு முதல் அவர் துடுப்படுத்தாட அனுப்பப்படுகிறார். இன்று அவர் துடுப்பாட்டத்தில் மேமாற்றம் 8 பந்துகளில் 9 ஓட்டங்களை எடுத்தார். சாணக்க வந்துதான் கமிந்து மெண்டிஸோடு சேர்த்து அணியை திடப்படுத்தி வெற்றியின் பாதையை நோக்கி அழைத்துக் கொண்டு போனார். இரண்டு பேரது இணைப்பாட்டம் மிக முக்கியமானதாக இருந்தது என்று அதை பற்றி சொல்லியிருந்தார்கள். இங்கே ஊடகவியலாளர் சந்திப்பிலும் வனிது சொன்னார், தானும் தசுன் சாணகவும் இணைந்து வெற்றியை பெற வேண்டும், ஓட்ட வேகத்தையும் வைத்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வரப்போன்ற துடுப்பாட்ட வீரர்களுக்கு தடுமாற்றத்தை வழங்கக்கூடாது என்று முடிவெடுத்துக் கொண்டதாக சொல்லியிருந்தார். அதுதான் அவர்களுக்கு உதவியாக இருந்தது. இரண்டு பேரும் சேர்ந்து 7வது விக்கெட்டுக்காக இணைப்பாட்டமாக இன்றைய நாளில் பெற்றுக்கொண்டார்கள் 69 ஓட்டங்கள். மிக முக்கியமான இடம் அது. அந்த 69 ஓட்டங்களை இந்த இரண்டு பேரும் எடுத்துக்கொண்டது வெறும் 6 ஓவர்களில். வேகமாக சிக்ஸர்களை பறக்க விட்டார் ஷானக. பழைய சிக்ஸர் ஷானகவை பார்த்தோம். 2 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்கள், 21 பந்துகளில் அவர் 39 ஓட்டங்களை எடுத்தார். அந்த வேளையில் ஷானக அடித்தாடிய வேளையில் Kamindu Mendis கொஞ்சம் அமைதி காத்து விக்கெட்டு பாதுகாத்துக் கொண்டார். ரொட்டேஷன்ஸ் ஆஃப் ஸ்ட்ரைக் என்று சொல்லப்படுகின்ற துடுப்பாடு முனைகளை மாற்றிக்கொண்டார்கள். இரண்டு பேரும் சேர்ந்து 3 6 ஓட்டங்கள், 3 4 ஓட்டங்கள், 36 பந்துகளில் Kamindu Mendis 54 ஓட்டங்களை எடுத்தார். இறுதியாக இந்த இரண்டு பேரும் தக்க நேரத்தில் ஆட்டம் இழக்க அதை பயன்படுத்த முடியாமல் போனது கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸுக்கு. காரணம், மதீஷ் ஒரு ஓவரில் 3 வைப்பந்துகளையும் வீசியிருந்தார். அந்த நேரத்தில் தான் ரமேஷ் மெண்டிஸும் சமத் கோமஸும் சேர்ந்து போட்டியை வந்து கொடுத்தார்கள். 8 பந்துகள் மீதம் இருக்க வெற்றி பெறப்பட்டது. மைதான மின்விளக்குகள் அணைக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றன. எனவே விரைவாக இப்போது இதை முடித்து விடுகிறேன். இந்த நாளில் வெற்றியை பெற்றுக் கொண்டது பினுர பெர்னாண்டோ 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். அவர் நிச்சயமாக இந்த இலங்கையின் 2020 குழாமுக்குள் உள்வாங்கப்படுகிறார் என்று தெரிகிறது. மதீஷ பத்திரன 3 விக்கெட்டுகள். போட்டியின் சிறப்பாட்டக்காரர் Kamindu Mendis. எனவே சனிக்கிழமை இடம்பெறுகின்ற போட்டி அரையிறுதிப் போட்டி போல Jaffna Kings சந்திக்க போகிறது கேண்டி ஃபால்கன்ஸை. இந்த இடத்தில் தான் இந்திய குழாம் இப்பொழுது அறிவிக்கப்படுகின்றது. இந்திய குழாம்கள் இரண்டும் அறிவிக்கப்படுகின்றன. அதை பார்த்துவிட்டு நான் இந்த நேரலையை முடித்துக் கொள்ளலாம் என்று நம்புகிறேன். இந்திய குழாமை பொறுத்தவரையில் 2020 சர்வதேச குழாமுக்கு சூரியகுமார் யாதவ் அணியின் தலைவர், சுப்மன் கில் உபத்தலைவர், யசாஸ்வி ஜெய்ஸ்வால், ரிங்கு சிங், ரியான் பராக், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன் 2 விக்கெட் காப்பாளர்கள், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய், அர்ஷ்தீப் சிங், கலீல் அகமது, முகமது சிராஜ் என்று இந்த குழாம். இந்த குழாமில் நீங்கள் கவனித்து பார்த்தால் அண்மை காலமாக ஜிம்பாப்வேக்கு எதிராக ஆடியதும் அதுபோல சிறப்பான முறையில் தங்களை வெளிப்படுத்தி வருபவருமான ருத்துராஜ் கெய்க்வாடும் அபிஷேக் சர்மாவும் இல்லை. அவர்களை எங்கே எடுப்பது காரணம், உள்ளே வந்துவிட்டார்கள். ஜெய்ஸ்வால் இருக்கின்றார், ரிங்கு சிங் உள்ளே இருக்கின்றார், அதுபோல ரிஷப் பண்ட் மீண்டும் அணிக்குள்ளே வந்துவிட்டார், ஹர்திக் பாண்டியா போன்றவர்களெல்லாம் வந்த காரணத்தால் இவர்களை உள்ளே வைத்து நிரப்ப முடியாது. எனவே Gautam Gambhir இந்த இலங்கை தொடர் 3 போட்டிகள் கொண்ட தொடர் தங்களுடைய உறுதியான 15 கொண்ட குழாம் இதுதான் என்று முடிவெடுத்துக் கொண்டு வருகின்றார். அதுபோல சுழல் பந்து வீச்சாளர்கள் கட்டாயமாக தேவை. அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், பிஷ்னோய் அந்த 3 பேரையும் கொண்டு வந்திருக்கின்றார். இது 2020 குழாம். நிறைய குறைபாடுகள் இந்த குழாமில் இருக்கலாம். ஆனால் கௌதம் கம்பீரை பொறுத்தவரையில் ஒரு விடயம் தெளிவு, தன்னுடைய குழாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சரியான முடிவு வந்து எடுத்திருக்கிறார். ஒரு நாள் குழாமை எடுத்து பார்த்தால் Gautam Gambhir விடாப்பிடியாக இருந்தார். தன்னுடைய சீனியர்கள், சூப்பர் சீனியர்கள் சொல்கின்ற விராட் கோலியும் Rohit Sharma வும் இந்த குழாமில் வந்தே ஆக வேண்டும், இந்த தொடருக்கு வேண்டும். இனி வரப்போன்ற ஒவ்வொரு தொடர்களும் 2027 உலகக்கிண்ணம் நோக்கியும் இருக்க வேண்டும். ஓய்வை பற்றி பிறகு யோசிக்கலாம். காரணம், உலகக்கிண்ண போட்டிகளுக்கு பிறகு, 2020 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு பிறகு தாராளமாக ஓய்வு எடுத்துக் கொண்டார்கள் என்று முடிவெடுக்கப்பட்டது. இப்போது மின் விளக்கு வெளிச்சம் இங்கே நிறுத்தப்பட்டதன் காரணமாக அப்படியே கதைத்துக் கொண்டு நாங்கள் உள்ளே போகலாம் என்று நான் நினைக்கிறேன். எனவே Rohit Sharma வின் தலைமையில் தான் இந்த குழாம். Rohit Sharma வின் தலைமையில் இந்த ஒரு வீரராக அவரை கொண்டு வந்திருப்பதை பார்க்கிறேன். எனவே இந்த இரண்டு வீரர்களின் தவிர உள்ளே வந்திருக்கின்ற ஏனையவரை எடுத்து பார்த்தால் விராட் கோலி, ராகுல், ரிஷாப் ஆகிய இரண்டு விக்கெட் காப்பாளர்கள் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர், சிவம் துபே, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர், அர்ஷ்தீப் சிங், ரியான் பராக், அக்சார் பட்டேல், கலீல் அகமது, ஹர்ஷித் ராணா. ஹர்ஷித் ராணாவுக்கு இந்த குழாமிலே வாய்ப்பு. எனவே பும்ரா இல்லாத இடத்திலே அவரை போல வேகமாக ஸ்விங்கை வீசக்கூடிய இலங்கை ஆடுகளங்களுக்கு பொருத்தமானவர். காரணம் IPL மிகச் சிறப்பாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு ஒருவரான ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்திருப்பது நல்லதொரு அனுபவமாக இருக்கும். வாஷிங்டன் சுந்தர் அண்மை காலமாக தொடர்ந்து 2020 போட்டிகள் யாரு நம்ம யாதவன் யோகா போலிங் உண்மையில் யாழ்ப்பாண அணி கொஞ்சம் தடுமாறுகிறது தான். அவர்களை காப்பாற்றி வைத்தது இத்தனை காலமும் பத்தும் நிசங்க மற்றும் அவிஷ்க பெர்னாண்டோ ஆகியோரது துடுப்பாட்டமும் ஓரளவு துடுப்பாட்ட வரிசையும் அந்த அலசலை நாங்கள் இதனம் பார்ப்போம். இப்போது இந்திய குழாம்கள் அறிவிக்கப்படுகின்றன. இந்த குழாம்களில் இருக்கின்ற குறைகள் என்ன, நிறைகள் என்ன என்று பார்த்தால் இந்தியா அணியை பொறுத்தவரையில் உறுதியான அணிகளாகத்தான் இரண்டு அணிகளும் இருக்கின்றன. 20 உலகக்கிண்ண சாம்பியன், ஆனால் அந்த சாம்பியன் அணி இப்போது இல்லை. ஆனாலும் இடையவர்கள் அந்த வெற்றிடங்களை நிரப்பக்கூடிய என்பது உண்மை. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான தொடரில் சவால்கள் எதிர்கொண்டு அவர்கள் வென்றிருக்கிறார்கள். ஒரு நாள் குழாமை பொறுத்தவரையில் இந்தியா எப்போதும் ஒரு பேலன்ஸான குழாம். பும்ரா ஓய்வில் இருந்தாலும் கூட இவர்கள் அணி நிறைவான அணியாகவே தெரிகிறது. ராகுல் தலைமை தாங்குவார் என்று நேற்று வரை எதிர்பார்க்கப்பட்டது. கம்பீர் விடாப்பிடியாக இருந்து இப்போது Rohit Sharma வேண்டும் என்று கொண்டு வந்து விட்டார். எனவே இந்த தொடரை பற்றி தொடர் ஆரம்பிக்கும் முதல் நாங்கள் பல்வேறு விடயங்களை பார்க்கலாம். அதே வேளையில் மகளிர் ஆசிய கிண்ணம் 9வது தடவையாக இலங்கையில் இடம்பெறுகிறது என்று உங்களுக்கு தெரியும். நாளை முதல் போட்டிகள் ஆரம்பிக்க போகணும்னா அந்த போட்டிகளை கண்காணிங்கள், இளம் வீராங்கனைகளை நீங்கள் ஆதரியுங்கள். இதே வேளையில் இன்றைய நாளில் இடம்பெற்று வருகின்ற இந்த இளையோருக்கான டெஸ்ட் போட்டி, இங்கிலாந்தில் இடம்பெற்று வருகின்ற இரண்டாம் டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி மிக மோசமாக ஆடிக்கொண்டிருக்கிறது என்பதை நான் சொன்னேன். இங்கிலாந்தின் இளையோர் அணி மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இலங்கையை முதலில் உருட்டி போட்ட பிறகு 400க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை எடுத்து 300க்கும் மேற்பட்ட ஓட்டங்களால் முன்னிலை பெற்றிருந்த அவர்கள் இந்த நாள் இரண்டாம் இன்னிங்ஸிலும் இலங்கையின் துடுப்பாட்டத்தை தடுமாற வைத்திருக்கின்றார்கள். நாளைய தினம் அந்த விவரங்களோடும் ஏனைய சர்வதேச போட்டிகள் மற்றும் இதர முக்கியமான போட்டிகள், அதுபோல இந்த லங்கா பிரீமியர் லீகின் பிளே ஆஃப் ஆட்டுக்கான முன்னோட்டம் போன்ற விவரங்களோடும் உங்களை சந்திக்கிறேன். எனவே இந்த நாளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இலங்கையில் நடக்கிற இருந்த ரோஹித் கோலியின் வருகை இருக்கலாம், அதுவும் ஒரு காரணமான சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இலங்கையில் நடப்பது இன்னும் உறுதியில்லை. பாகிஸ்தானில் நடக்காவிட்டால் இந்தியா பங்கு பெற்றுகின்ற போட்டிகளை துபாயில் நடத்துவதற்கு தான் இப்போதைக்கு இந்தியா விரும்புகிறது, ஐசிசி விரும்புகிறது. நாளைய தினம் முதல் இலங்கையிலே 3 நாட்கள் ஐசிசியின் வருடாந்த பேரவை கூட்டம் இலங்கையில் இடம்பெற போகிறது. 200க்கும் மேற்பட்ட ஐசிசியின் பிரதிநிதிகள், 100க்கும் மேற்பட்ட அங்கத்துவ நாடுகளிலிருந்து வருகின்றார்கள். அவை பற்றிய விடயங்களையும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் முக்கியமான விடயங்களோடு கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்றைய நாளில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகள். முழுமையான விவரங்கள் அதுபோல உங்களுடைய கருத்துக்களையும் பார்த்துக் கொண்டு நாளைய தினம் இதை பற்றிய விடயங்களையும் சேர்த்துக் கொள்வோம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். Lanka Premier League பார்ப்பதற்கான டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்வதால் முந்திக் கொள்ளுங்கள். இறுதிப் போட்டிக்கு பெரிய டிமாண்ட் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.